விசுவாசத்தின் மூலம் பயத்தின் சங்கிலிகளை உடைப்பது எப்படி? விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் இல்லாதவர்கள் தங்கள் ஆத்துமாவையே இழக்கிறார்கள். விசுவாசம் என்பது உங்கள் நம்பிக்கையில் அசைவில்லாமல் எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பதாகும். பாடுகள் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் காற்றினால் அலைப்பட்டு அலைகிற கடல் அலைகளைப் போல் காணப்படாமல் கன்மலையைப் போல் திடமாக நிற்பதுதான் விசுவாசம். உங்கள் விசுவாசம் கடுகு விதை அளவுக்கு சிறியதாக இருந்தாலும் உங்களால் அதிசயங்களை செய்ய முடியும். விசுவாசத்தின் அளவு முக்கியமில்லை, ஆனால் விசுவாசம் யார் மீது உள்ளது என்பதுதான் முக்கியம். உங்கள் விசுவாசம் இயேசுவில் இருந்தால் தேவனுடைய சித்தத்துடன் ஒத்துப்போகும் எதையும் உங்களால் செய்ய முடியும். உங்களை பலப்படுத்தும் கிறிஸ்துவால் நீங்கள் செய்து நிறைவேற்ற வேண்டிய எல்லா தேவனுடைய திட்டங்களையும் செய்து முடிக்க உங்களுக்கு பலன் உண்டு என்பதை விசுவாசியுங்கள். உங்களுக்கு பலவீனங்களும் குறைபாடுகளும் இருந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டவும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் இயேசுவின் கிருபை மாத்திரம் போதும். ஆனால் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவன் உங்கள் அன்றாட தேவைகளை சந்திப்பார். அவருடைய சித்தத்தை செய்ய உங்களுக்கு பலன் தருவார். துரைத்தனங்களுக்கும் சாத்தானின் சக்திகளுக்கும் எதிரான யுத்தத்தில் உங்களை பாதுகாத்து ஜெயத்தை தருவார் என்று நீங்கள் நம்பும்போது அவர் இந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்பதே உங்கள் கடமை. ஆவிக்குரிய யுத்தங்களில் விசுவாசம் கேடகமாக செயல்படுகிறது. நீங்கள் விசுவாசத்தில் பலவீனமாக இருந்தால் கவலை, மன அழுத்தம் மற்றும் பயத்தால் பாதிக்கப்படுவீர்கள். பயத்தில் வாழ்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. ஏனென்றால் பயம் அவிசுவாசத்தின் கனி. உறுதியான விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்துமே உங்கள் நன்மைக்காகவே நடக்கிறது. தேவனின் அனுமதி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்று நீங்கள் நம்பினால் எல்லா சூழ்நிலையிலும் சாந்தமாக காணப்படுவீர்கள். மன அழுத்தமும் குழப்பமும் உங்களை விட்டு ஓடிவிடும். மகிழ்ச்சியும் தெளிவும் மன சமாதானமும் நிலைத்திருக்கும். நம்முடைய பூமிக்குரிய சோதனைகள் தற்காலிகமானவை. அது பரலோகத்தில் நமக்காக காத்திருக்கும் நித்திய ஜீவன். ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் ஒப்பிட முடியாது என்பதையும் அறிந்து துன்பத்தை கூட நம்பிக்கையுடன் சகியுங்கள். இயேசுவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலம் அவருடைய கிருபையினால் இரட்சிப்பையும் நீதியையும் நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை பொய் சொல்லி ஏமாற்றினது போலவே நம் மனதிலும் சந்தேகங்களை விதைப்பதுதான் சாத்தானின் முக்கிய குறிக்கோள்.
அவனுக்கு எதிரான நமது ஆயுதம் தேவனுடைய வார்த்தை என்னும் ஆவியின் பட்டயம். இயேசுவும் அப்படியே சாத்தானின் சோதனைகளை ஜெயித்தார். ஆகையால் பரிசுத்த ஆவியானவரின் உதவியுடன் நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னத்தில் நேரத்தை செலவிடுங்கள். தேவனுடைய சித்தத்தின்படி எப்படி ஜெபிப்பது என்று நமக்கு தெரியாததால் பரிசுத்த ஆவியானவர் ஜெபிக்கவும் ஆராதிக்கவும் நமக்கு உதவுகிறார். பரிசுத்த ஆவியானவரே நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறார். இயேசுவின் நுகத்தை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றுவது எளிது. ஏனென்றால் அவருடைய சுமை இந்த உலகத்தின் பாரங்களை விட இலகுவானது. நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் இயேசு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். தேவன் நம்மீது இரக்கம் காட்டியதால் இயேசு நம்மை மன்னித்தது போலவே நமக்கு அநீதி செய்தவர்களை மன்னிக்க அழைக்கப்படுகிறோம். மன்னிக்கவும் மறக்கவும் முடியவில்லை என்றால் தேவனுக்கு எதிராக நீங்க இழைத்த தவறுகளையும் அவர் உங்கள் மீது காட்டும் அன்பையும் இரக்கத்தையும் நினைத்து பாருங்கள். நீங்கள் எத்தனை முறை அவருடைய இருதயத்தை உடைத்தும் அவர் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அந்த அன்பை பிறரிடம் காட்டுங்கள். அன்பை உங்கள் செயல்கள் மூலம் வெளிப்படுத்த வேண்டும். உங்களிடம் இரண்டு ஆடைகள் இருந்தால் ஒன்று இல்லாத ஒருவனை கண்டால் அவனுக்கு ஒன்றை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இதை செய்வதற்கு தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் உங்களுக்கு விசுவாசம் தேவை. தேவையில் இருக்கும் ஒருவருக்கு நீங்கள் அதை கொடுத்தாலும் தேவைப்படும் போது தேவன் உங்களுக்கு ஒரு புதிய உடையை தருவார் என்ற நம்பிக்கை வேண்டும். அதனால்தான் அன்பு விசுவாசத்தின் கனி என்று வேதாகமம் கூறுகிறது. தேவனிடம் விசுவாசம் இல்லாமல் நீங்கள் உண்மையிலே அன்பை வெளிப்படுத்த முடியாது. உங்களுக்கு விசுவாசமும் நம்பிக்கையும் அன்பும் இல்லை என்றால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறீர்கள். இன்று ஒரு யூட்டர்ன் எடுங்கள். ஆமென்.